Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மொறு மொறு cauliflower sixty five கொஞ்சம் கூட மசாலாக்கள்லாம் உதிராமல் ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எப்போவுமே நீங்கள் cauliflower pakoda மொறு மொறுன்னு செய்யலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் யூஸ் பண்ணாமல் இன்றைக்கி இந்த மொறு மொறு பகோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி cauliflower sixty five செய்கிறதுக்கு ஒரு முழு பூ எடுத்திருக்கேன். முழு காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவரோட அடிப்பகுதியை இந்த மாதிரி லேசாக கட் பண்ணிவிட்டு கைகளால் இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக பிரிக்க வரும். ஒரே அளவாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ண வேணாம், பெருசாகவும் கட் பண்ண வேணாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கல் உப்பு நல்லா கரைஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது காலிஃப்ளவர் ஒரு முப்பது பர்சன்டேஜ் அளவுக்கு குக் ஆனால் போதும். ரொம்ப நல்லா வெந்துடுச்சுன்னா எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது காலிஃப்ளவர்லாம் நல்லா சுருங்கிடும், சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டியில் எல்லா காலிஃப்ளவரையும் வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தண்ணியிலேருந்து வடிகட்டின காலிஃப்ளவரில் உடனே மசாலாக்கள்லாம் சேர்க்கக்கூடாது. சூடாக இருக்கும்போது மசாலாக்கள் சேர்த்திங்கன்னா அந்த சூட்லேயே மசாலாக்கள்லாம் பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது. இப்போது காலிஃப்ளவர் நல்லா ஆறிடுச்சு. இது ஆறின பிறகு முதல்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கைகளால் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடுங்க. இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் தான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான மசாலாக்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. டீஸ்பூனில் கிடையாது, ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு சேர்த்த பிறகு அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் இல்லைன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்து இதை கைகளால் பிசைஞ்சிட வேணாம். இந்த மாதிரி எல்லா காலிஃப்ளவர்லேயும் மாவு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லா ஒட்டி வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கை குழியில் தண்ணி சேர்த்து நல்லா தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துற வேணாம். இந்த மாதிரி கை குழியில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவு மட்டும்தான் தண்ணி செலவாகும், அதிகமாக தண்ணி செலவாகாது. கைக்குழியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தாலும் காலிஃப்ளவர் பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் அதிகமாக இழுக்க ஆரம்பிக்கும். அதனால் பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்க மாதிரி அழகாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு இந்த மாதிரி கை வச்சு செக் பண்ணிக்கோங்க. லேசாக அனல் தெரியணும். இப்போ இந்த மாதிரி காலிஃப்ளவர் போட்டிங்கன்னா இது நல்லா நுரைச்சி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாகாத போட்டிங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா எண்ணெய் உறிஞ்ச ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்காது. பாருங்கள், இப்போ இது நல்லா நுரைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டார்டிங்கில் நல்லா கலந்து விட்டுற வேணாம். ரெண்டு நிமிஷம் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் லேசாக தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இது லேசாக கலந்துக்கோங்க. இது மறுபடியும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா காலிஃப்ளவர் நல்லாவே எண்ணெய் இழுக்கும். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர்லாம் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு கரண்டியில் இந்த மாதிரி இந்த மாதிரி செய்யும்போது சலசலன்னு சத்தம் கேட்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து மீதி இருக்க காலிஃப்ளவரை எண்ணெயில் போடும்போது உடனேவே போடக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் போடணும். ஏன்னா எண்ணெயில் இருக்கிற சூடு எல்லாமே குறைஞ்சிரும். உடனே போட்டிங்கன்னா காலிஃப்ளவர்லாம் சொத சொதன்னு ஆகிடும், எண்ணெய் அதிகமாக இழுக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதன் பிறகு போடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வரணும் ரெண்டாவது டைம்லாம் போடும்போது. இப்போ இதுவும் லேசாக தெளிவாக தெரிய ஆரம்பித்த பிறகு இதை லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் காலிஃப்ளவரை இந்த மாதிரி பொரித்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். ஆல்ரெடி நம்ம தண்ணியிலே ஒரு முப்பது பர்சன்டேஜ் நல்லா வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ காலிஃப்ளவர்லாம் லேசாக நல்லா தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதை வெளியே எடுத்துடலாம். நீங்களும் இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் வீட்டில் நீங்களும் சூப்பராக ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கூட மசாலாக்கள்லாம் உதிராத வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக இந்த பெப்பர் தூள் சேர்த்துட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.